Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான சிம்பிளான ஒரு சைட் டிஷ், இட்லி தோசைன்னு எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். சாதத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு பேனில் நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நிழலில் உலர்த்திட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணாத ஈரமே இருக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃபேன் கீழே ஒரு டவலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா சுத்தமாக ஈரப்பதம்லாம் போயிடும். அதுக்கப்புறமா நம்ம வறுத்து எடுத்துக்கணும். எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. வெறும் பேன்லேயே போட்டு ரெண்டு கப் கீரை சேர்த்துட்டு நல்லா மொறுமொறுப்பாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். நல்லா சிம்லேயே வச்சு வறுத்திங்கன்னா நல்லா சூப்பராக மொறுமொறுப்பாக இந்த மாதிரி வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதும் இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். இதே பேன்லேயே அரை கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உளுந்து சேர்த்து நல்லா அதோட ஈரப்பதம்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் லேசாக சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. உளுந்து நல்லா ட்ரை ஆனதும் இது கூட வந்து காரத்துக்காக ஒரு ஏழுலேருந்து எட்டு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. நீங்கள் காரம் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதிகமாக போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு உளுந்து நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். இதுக்கு பதிலாக நீங்கள் தோல் உளுந்து சேர்த்து செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். கலர் மட்டும் கொஞ்சம் பிளாக்காக இருக்கும், மற்றபடி டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி உளுந்து செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துகிட்டு இதே நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருக்கிற அந்த கீரையோடய சேர்த்துக்கலாம். இப்போ இதே பேன்லேயே கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் கொத்தமல்லி, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். நல்ல ஒரு வாசம் வர ஆரம்பிக்கும். மல்லி நல்லா வறுப்பட்டதும் அது வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து அரைக்கப் அளவுக்கு தேங்காய் வந்து துருவி சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா தேங்காய் ட்ரை ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் நல்லா ட்ரை ஆகி அதில் இருக்கிற ஈரப்பதம்லாம் போகணும். பார்த்திங்கன்னா நல்லா தேங்காய் ட்ரை ஆகி லேசாக கலரும் மாறி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து அந்த ஹீட்லேயே லேசாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதையுமே நம்ம ஏற்கனவே வறுத்துருக்கிற பருப்பு கீரையோடு சேர்த்து நல்லா வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அரைச்சி எடுக்கணும். நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு சுத்தமாக ஈரப்பதம் இல்லாமல் நல்லா பொடி வந்து உதிரி உதிரியாக வரும். இது எல்லாத்தையுமே ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதில் அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் நாட்டு சக்கரை இல்லைனா வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் ரவை ரவையாக அரைச்சிக்கணும். ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்காமல் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த பொடியை நீங்கள் வந்து தோசை மேலே தூவி நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய உளுந்து கீரையை நம்ம சேர்த்துருக்கோம், வேறு எதுவுமே ரொம்ப சேர்க்கல. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இட்லியோடையும் சேர்த்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு சேர்த்து சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஃப்ரிட்ஜில் இதை ஒரு வாரம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.